வணக்கம், வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். நம்ம இந்திய பாராளுமன்றத்தில் ஹிந்தி மொழியை இந்தியாவுடைய தேசிய மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று அன்றைய பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு உள்ளிட்ட வட இந்திய தலைவர்கள் எல்லாம் அதற்காக கடுமையாக முயற்சி செய்து கொண்டு அதற்கான விவாதங்களை எல்லாம் செய்து கொண்டிருந்த நேரம், அப்பொழுது ராஜ்யசபை உறுப்பினராக இருந்த மரியாதைக்குரிய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தார். அப்பொழுது ஜவஹர்லால் நேரு உள்ளிட்ட தலைவர்கள் குறிப்பிட்டார்கள், இந்தியாவில் அதிக மாநிலங்களில் அதிக மக்கள் தொகையில் பேசப்படுகின்ற மொழி என்று சொன்னால் அது ஹிந்தி தான். ஆகவே எண்ணிக்கையில் அதிகமாக இருப்பவர்கள் பேசுகின்ற மொழியை தேசிய மொழியாக அறிவிப்பதுதானே சரியாக இருக்கும் என்று பேச, பேரறிஞர் அண்ணா அவர்கள் புன்னகை பூக்க எழுந்தார். ஒரே கேள்விதான் கேட்டார்.